எவ்ரிவன், நம்ம இப்போ வந்து சோஷியல் மீடியா பற்றி டிஸ்கஸ் பண்ணுறோம். அதில் நாங்கள் வந்து குட்டு, ஸோ அதை பற்றி நான் இப்போ சொல்கிறேன். சோஷியல் மீடியா எது குட்டுனா, ஏஷியன் டைம்ஸ்லலாம் வந்து எப்படி நம்ம ஏதோ காண்டாக்ட் பண்ணால் எப்படி இப்போ தூரமாக இருக்காங்கன்னா அவங்கக்கிட்ட எப்படி நம்ம காண்டாக்ட் பண்ணுவோம், அது ரொம்ப வந்து இதாக இருக்கும். இப்போ ஏதோ இப்போவே அர்ஜென்ட்னா எப்படி நம்ம வந்து அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணுறது, ஒரு லெட்டர் போகிறக்கே வந்து ஒன் வீக் ஆயிரும் முதல்லலாம். இப்போ என்ன சோஷியல் மீடியாவால் நான் வந்து இப்போது சடனாக வந்து நம்ம அனுப்புனோடனே அவங்க நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டெப் எடுத்து நம்மக்கிட்ட வரக்கான சான்சஸ் இருக்குது. இதால் வந்து சோஷியல் மீடியா வந்து இது வந்து யூஸ்ஃபுல் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
ஏன்ஷியன்ட் டைமில் நடந்தது இப்போவும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போவும் லெட்டர்ஸ் போகுது, டிரான்ஸ்போர்ட் அதிகமாயிருச்சு. அப்புறம் இப்போது எல்லாமே கொரியர்லேருந்து எல்லாமே போயிட்டு தான் இருக்குது. இப்போ வந்து இதுதான் நமக்கு பெஸ்ட்டு. என்னென்னா படிக்க தெரியாதவங்க இப்போல்லாம் லெட்டரில் தான். அப்புறம் இப்போ மொபைல் ஃபோன் வந்துச்சுன்னா மொபைல் ஃபோனில் அவங்களுக்கு ஸ்பேமா இல்லை அவங்க இப்போது ஏதாவது ஃபேக்கு ஃபேக் மெசேஜஸ் எல்லாம் வருது. அதெல்லாம் படிக்காதவங்களுக்கு தெரியாது இல்லையா? இந்த லெட்டர்னால் அவங்களுக்கு ஈஸியாக தெரியும். அதனால் சோஷியல் மீடியா எப்போவுமே சோஷியல் மீடியா பேடு தான்.
இப்போ ஏன் சோஷியல் மீடியா குட்னு சொல்கிறோன்னா, இப்போ வந்து நம்ம ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாம் அட்டன் பண்ணணும். இப்போ வெளியே இருக்காங்கன்னு வைங்களேன், அப்போ வந்து அவங்க எப்படி வந்து அட்டன் பண்ண முடியும்? வீட்டில் வந்து பேபிஸ் எல்லாம் இருக்காங்கன்னா நம்ம அதை பண்ணி நம்ம ஸ்டடீஸும் நம்ம கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க, வே ஒர்க்குக்கெல்லாம் போகணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து நம்ம ஆன்லைன் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு வந்து சோஷியல் மீடியா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இப்போ ஏதாச்சும் ஜாபே நம்ம வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கும் வந்து சோஷியல் மீடியா தான் வந்து நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இது வந்து குட்டுன்னு தான் நான் சொல்லுவேன் சோஷியல் மீடியா பொறுத்தளவுக்கு.
ஏன் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க? அந்த காலத்துலேயும் இந்த மாதிரி கோர்ஸுக்கெல்லாம் சேர்ந்து அப்போவும் அவங்களுக்கு குழந்தைங்க இருந்துச்சு, வீட்டில் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்துச்சு. அப்போவும் போயிட்டு தானே இருந்தாங்க அவங்க. நேர்லேயே கூட கிளாஸில் போய் படிச்சுட்டு, அப்போல்லாம் ஆன்லைன் கிளாஸ் இல்லை, அப்போவும் அவங்க அப்படி தானே பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்போல்லாம் அந்த சோஷியல் மீடியாலாம் இல்லை. ஆனால் அவங்கெல்லாம் ஸ்டடி பண்ணாங்களே, எப்படி படித்தாங்க? அப்போ வந்து நம்ம கேர்ள்ஸ்க்கெல்லாம் வந்து உமன்ஸ்க்கு வந்து அதிகமாக வந்து ஸ்டடீஸ் வந்து யாருமே வந்து விட மாட்டாங்க. வீட்லனா வீட்டில் மட்டும் தான் அடங்கியே இருக்க சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ எல்லாருமே வந்து ஈக்குவல் ரைட்ஸ் வந்துருச்சு. அதனால வந்து சோஷியல் மீடியா வந்து பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். பேபிஸ் இருந்தாலும் சரி, வீட்டில் பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாமல்ல, நம்ம ஸ்டடி பண்ணிக்கலாமல்ல, நிறைய தெரிஞ்சுக்கலாமல்ல, அதனால நாங்கள் குட்டுன்னு சொல்கிறோம். சோஷியல் லைக் பண்ணுறாங்க எல்லாம் இப்போல்லாம் தனியாக போகணும் தான் லைக் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பேபிஸை வந்து இப்போ ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு எல்கேஜி டோட்டலாக ஃபுல்லாக எல்லாத்தையும்
ஏன் ஆன்லைன் இல்லை ஆன்லைன்ல சரி, நான் ஒன்று கேட்கட்டா? நீங்கள் ஏன் ஆன்லைனில் எடுக்கல?
வந்துச்சு. அதனால நான் ஆன்லைனில் எடுத்தேன்.
எதனால எதனால அப்படி சொல்றீங்க? இந்த
இங்கே வந்து நிறையா நிறைய விஷயத்த தெரிஞ்சுக்கலாம், நிறைய அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் விட நான் ஆஃப்லைன் வந்து நிறைய தெரிஞ்சுக்கலாம், நிறைய அப்சர்வ் பண்ணிக்கலாம். அதனால் வந்து நான் வந்து ஆன்லைன் எடுக்கல.
அப்ப எப்படி சோஷியல் மீடியா
அப்படி எடுக்கல. நான் வந்து நான் சொல்கிறது வந்து எல்லா பொதுவாக எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் நான் வந்து இது பண்ணேன். என்னோட என்னோட தனியாக ஒப்பீனியன் வந்து நான் வந்து எனக்கு இது பிடிச்சிருக்கு. தனியாக ஆன்லைன் வேண்டாம், ஆஃப்லைன்னா நிறைய தெரிஞ்சுக்கலாம், நிறைய கிளாஸஸ் போகும், நிறைய நம்மளுக்கு டவுட்ஸ் எல்லாம் நிறைய வரும். அதனால நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதனால் நான் வந்து ஆஃப்லைனாக எடுத்துக்கிட்டேன். ஆனால் வந்து நான் எனக்கு மட்டும் பேசல, நான் வந்து பொதுவாக சோஷியல் மீடியா வந்து குட்டா பேடான்னு தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து குட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால
இப்போ நீங்கள் நியூஸ் பேப்பர்ஸ் எல்லாம் இப்போ எல்லா பக்கம் போயிட்டுருக்கு. முதல்ல அந்த காலத்தில் வந்து எல்லாரும் வீட்டில் நியூஸ் பேப்பர் வாங்குவாங்க. நியூஸ் பேப்பர் பார்த்து தான் படித்து நம்ம நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்குவோம். அப்போ டிவியும் கூட அவ்வளோவா இல்லை, மொபைலே கிடையாது. சின்ன வயசில் நம்மளாம் இருக்கும்போது விளையாடுவோம், நியூஸ் பேப்பர்லாம் காலையில் பா தாத்தா பாட்டியெல்லாம் படிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து எத்தனை பேர் வீட்டில் நியூஸ் பேப்பர் வாங்குறாங்க, எத்தனை பேர் வீட்டில் வாங்குறது இல்லை, எத்தனை பேர் வீட்டில் காலையில் எழுந்திரிச்சா டிவி தான் ஓடுது. அப்புறம் நிறைய பேர் இப்போ வேலைக்கு போகிறவங்க, படிக்க வரவங்க எல்லாரும் பஸ்ஸில் உட்காந்து சோஷியல் மீடியா, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி நியூஸஸ் தான் டெய்லியும் பார்த்துட்டு இருக்காங்க. டெய்லி நியூ ஹண்ட்னு சொல்லிட்டு நியூஸ் ஆப் இருக்குது, அதில் தான் எல்லாருமே நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்ற பட்சத்தில் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியான்றது இப்போ பெட் பெட்டராக தான் இருக்குது. அது யூஸ் பண்ண தெரியாதவங்க தான் அது தேவையில்லாத வழியில் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ நம்மளே மார்னிங் நியூஸஸ் எல்லாமே வந்து நம்ம சோஷியல் மீடியாலேருந்து எடுக்கிறோம் நம்ம.
அப்புறம் வந்து இப்போ வந்து நியூஸ் பேப்பரை விட நியூஸ் பேப்பரை வந்து இப்போ எஸ்டர்டே நியூஸ் தான் நம்ம வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து பிரிண்ட் பண்ணி நைட் பிரிண்ட் பண்ணி மார்னிங் தான் நம்ம வந்து வாங்க போகிறோம். இதே சோஷியல் மீடியானா இப்போ மார்னிங் என்ன நடக்குதோ அந்த நியூஸ் அப்பப்போ அப்டேட் ஆகிட்டே இருக்குது. அதனால இதெல்லாமே நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தான். எங்கெங்கே என்னென்ன நடக்குது நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். அதனால இது வந்து குட்டு தான் நான் சொல்லுவோம்.
சொல்கிறீங்க நியூஸ் பேப்பர் வந்து மொபைலில் பார்க்குறீங்க அப்படின்னு. அந்த காலத்துலலாம் எப்படி எல்லாருமே நியூஸ் பேப்பரில் தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. எப் அப்போ வர நியூஸ் பூராமே இப்போ எப்படி எடுக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் ஃபஸ்ட்லேருந்து அப்போருந்து படிச்சுட்டு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எடுத்தோம்னா அப்துல் கலாம் சார் எடுத்துக்கலாம். அவர் என்ன மொபைல் பார்த்தா இன்டர்நெட் பார்த்தா எல்லாமே யூஸ் க இதெல்லாம் கலெக்ட் பண்ணார். இல்லைங்களா? அவங்க அவங்களும் நியூஸ் பேப்பர் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்து பார்த்து தான் குழந்தைங்களுக்கு வந்து எப்படி எப்படி எடுக்கணும், லெசன்ஸ் எப்படி எடுக்கணும் அவங்களுக்கு அந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்டாங்க. இப்போ மட்டும் நீங்கள்
அந்த காலத்துல சோஷியல் மீடியா இல்லாமலே நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க. இப்போ அவரு நமக்கு எவ்வளோ பெரிய முன்னுதாரணமா இருக்காரு. அவர் காலத்துல சோஷியல் மீடியான்னு ஒன்று கிடையவே கிடையாது. எல்லாம் ரேடியோ, நியூஸ் பேப்பர் இதை மட்டும்தான் வச்சு அவங்க எவ்வளோ பெரிய இதாக இருக்காங்க.
அவங்களும் பெரிய பெரிய இடத்துக்கு வந்துட்டாங்கல்ல.
இப்போ தான் டிவி, மொபைலு, லேப்டாப்பு அந்த மாதிரி கம்ப்யூட்டர் எல்லாம் வருது. அப்போல்லாம் நியூஸ் பேப்பர் ஒன்று தான். நியூஸ் பேப்பர் படித்தாலே அவங்களுக்கு வந்து நிறைய படிக்கிறது ந நிறைய நாலேஜ் கிடைக்கும்.
நாலேஜ் கிடைச்சிட்டு.
இப்போ யாராவது நியூஸ் பேப்பர் இப்போ வரைக்கும் யாராவது நியூஸ் பேப்பர் ரீட் பண்ணுறாங்களா? ஒருத்தருமே ரீட் பண்ணுறது இல்லை. அதனால மொபைல் பார்த்தாங்கன்னா இப்போ நியூஸ் நியூஸ் அடிக்கிறாங்க, டக்கு டக்குன்னு நியூஸ் வருது, அதை எடுத்து படிக்கிறாங்க. அதே நம்ம நியூஸ் பேப்பர் எடுத்து படிக்கும்போது நம்மளுக்கு அதை அப்சர்வ் பண்ணிக்கலாம், ஓ இந்த மாதிரி நடக்குது அப்படின்னு. ஆனால் நியூஸில் வந்து மொபைலில் வந்து தப்பாகவும் வருது, ஒரு சில இது தப்பாகவும் வருது, அது வேணால் ஒத்துக்கிறோம். ஒரு சில இது நல்லா வருது.
இப்போ ஒரே விஷயம் நான் கேட்குறேன், எவ்வளோ பேர்த்துக்கு வந்து இப்போ நியூஸ் பேப்பர்னா டெய்லியும் வந்து நம்ம ரீட் பண்ணுறோம். நம்மளுக்கு வந்து ரீடிங் ப்ராக்டிஸே வந்து இங்கே கிடையாது.
ஓகேவா? நியூஸ் பேப்பர்னால் நம்ம வந்து மார்னிங் உட்காந்தா ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து அதை ஸ்பெண்ட் பண்ணுவோம். பட் மொபைலில் அந்த மாதிரி கிடையாது இல்லையா? ஷார்ட்டாக வெறும் ஹெட்லைன்ஸ் மட்டும்தான் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேவா? இதை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா?
Yes ma'am.
ம், கண்டினியூ பண்ணுங்க.
ஹெட்லைன் மட்டும்தான் அந்த நியூஸ் இதில் வருது. மொபைலில் நம்ம ஹெட்லைன் மட்டும் பார்ப்போம். ஆனால் அந்த இப்போ நியூஸ் பேப்பர் எடுத்துட்டோம்னா ஃபர்ஸ்ட் ஹெட்ல இருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம படிப்போம். இது ஒரு நியூஸ் இங்கே பொள்ளாச்சிக்குள்ள இங்கே ஒரு நியூஸ் நடக்குதுன்னா அதை பற்றி நம்ம விவரமாக தெரிஞ்சுக்கோம். அதில் போடுவாங்க, விவரமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அது நம்மளுக்கு யூஸ்ஃபுல் தானே. மொபைலை விட நியூஸ் பேப்பர் எவ்வளவோ யூஸ்ஃபுல் தானே.
அதில் நம்ம ஹெல்த்து கூட அதோட ரிலேட் ஆகிருக்கு. ஃபோன் பார்க்கறது நம்ம கண்ணு தான் கெட்டு போகும். நியூஸ் பேப்பர் படித்தாக்கா நம்மளோட மெமரி பவரும் இதாகும், நம்ம படிக்கிறதும் நம்மளுக்கு நல்லா இதாக இருக்கும், நம்மளோட ஹெல்த்தும் நம்மளோட நல்லாயிருக்கும்.
நியூஸ் பேப்பர் படிக்கிறதுனால நம்மளுக்கு நல்லா ரீடிங் ப்ராக்டிஸ் இதெல்லாம் நல்லா மெமரிக்கு இதாகுது. ஆனால் மொபைல் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு மெமரி ரொம்பவே பாதிக்குது. ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய வருது. பிரெயினுக்கெல்லாம் ரொம்பவே இதாக இருக்கு.
ம்
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு நியூஸ் பேப்பர் வந்து படிக்கிறது நல்லது தான். இருந்தாலும் வந்துட்டு நம்ம உடனே படிக்கணும் அப்படின்னு இப்போ எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா உடனே நம்ம கைக்கு நியூஸ் பேப்பர் வருமா? ஃபோன் இருந்தால் டக்குன்னு நம்ம என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்ல. நியூஸ் பேப்பரில் வந்துட்டு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் அந்த மாதிரி நிறைய நியூஸ் எல்லாம் வரும். பட் ஃபோனாக இருந்துச்சுன்னா ஜாப் அப்ளிகேஷன் அந்த மாதிரி நிறையா வரும். ஸோ அந்த லிங்க் மூலமாக கூட நம்ம உடனே அப்ளை பண்ணி அந்த மாதிரி பண்ணிக்கலாம். பட் நியூஸ் பேப்பர்னால் வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்க மட்டும்தான் முடியும். அதுக்கப்புறம் மறுபடியும் வேறு ஸ்டெப் எடுத்து தான் நம்ம வந்துட்டு அந்த ஜாப் என்ன அப்படிங்கிறது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும்.
அப்போ அப்போ அந்த காலத்துலேருந்து நியூஸ் பேப்பர் பார்த்து எல்லாம் ஒர்க்குக்கெல்லாம் போயிருக்காங்க.
ம்
கவர்மெண்ட் ஜாப்லாம் நிறைய வந்திருக்கு. இப்போ மட்டும்தான் வந்திருக்கு. இப்போ மொபைல் இருக்கிறனால நம்ம பார்த்து எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நம்ம அந்த காலத்தில் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து ஒவ்வொன்றா பா பார்ப்போம், எந்த இது அட்வர்டைஸ்மெண்ட் வந்திருக்குது அப்படின்னு. அங்கே போய் நம்மளுக்கு ஓ இது கரெக்டு, நம்ம இது போய் சூஸ் பண்ணோம்னா அங்கே போய் நம்ம கேட்கறதுக்கு யூஸ். இப்போ மொபைலில் உங்களுக்கு ஃபேக்காகவும் கூட வரும். அங்கே போய் நீங்கள் எப்படி கேட்பீங்க மொபைலில்? இல்லை இது ராங்குன்னு சொல்லுவாங்க. இதே மொபைல் பேப்பர் எடுத்துகிட்டு மொபைல் நியூஸ் பேப்பர் எடுத்துகிட்டு போனீங்கன்னா நீங்கள் போய் அங்கே போய் கேட்கலாம், இந்த மாதிரி நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துருக்குறீங்க, நாங்கள் அதனால நாங்கள் அது வந்து கேட்குறோம். நீங்கள் எப்படி கேட்பீங்க மொபைல் வச்சு?
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நியூஸ் பேப்பரில் ஜாப் வாண்டட் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு, நான் அதில் அஃபெக்ட் ஆயிருக்கிறேன். நான் அந்த நியூஸ் பேப்பர் வர ஜாப் தான் நான் நான் காண்டாக்ட் பண்ணதுக்கு அவங்க என்னை டேரெக்டாக வர சொன்னாங்க. நாங்கள் திருப்பூர் போய் அந்த இடம் பிளேஸ் நான் சொல்ல மாட்டேன், அந்த இடத்துக்கு போய் நாங்கள் போய் காமிச்சா, ஆமாங்க நீங்கள் ஆனால் அமௌண்ட் பே பண்ணணும்னு சொன்னாங்க. அமௌண்ட் பே பண்ணால் உடனே உங்களுக்கு ஜாப் அப்படின்ட்டாங்க. நான் கிட்டத்தட்ட ஃபோர் தௌசண்ட் நான் பே பண்ணேன். ஆனால் எனக்கு வந்து கிட்டத்தட்ட டூ இயர்ஸ் நான் வெயிட் பண்ணேன், எனக்கு ஜாபே கிடைக்கல. அப்போ நான் அப்போ நான் நினச்சேன், அப்போ நியூஸ் பேப்பரில் வரது எல்லாமே பொய் க பொய் தான், உண்மை கிடையாது. ஒரு சிலது மட்டும்தான் அதில் பிக்கப் பண்ணுற ஒரு ஒரு சிலது மட்டும்தான் பின் பாயிண்ட் பண்ண மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு. இதே சோஷியல் மீடியா எடுத்தீங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணலாம், நம்ம அதுலேயே நிறைய கமெண்ட்ஸ் வரும் உங்களுக்கு. நீங்கள் சோஷியல் மீடியாவில் பார்க்கும்போது இப்போ அது ஜாப் வாண்டட் இருக்கா, அது ஃபேக்கா இல்லை வந்து உண்மையா அப்படின்றது அந்த கமெண்ட்ஸ் கீழே இருக்கும். நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதில் இல்லை அதில் வந்து சில பேர் போட்டிருப்பாங்க இது ஃபேக், don't contact அப்படின்னு போட்டிருப்பாங்க. இதே நம்ம நியூஸ் பேப்பரில் நம்ம நம்ம ந- நம்ப முடியாது அது. நான் அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல பார்த்தீங்கன்னா நிறைய வந்து government sites, work from home நிறைய சைட்ஸ் இருக்கு. அதுல நிறைய பேர் உண்மையாலுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. லேடிஸ், விமன் என்டர்பிரினர்ஸ் வந்து இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கவர்மெண்ட் சைட்ஸ்ல.
வந்து it is a good அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
இல்லை, நியூஸ் பேப்பர் எல்லாமே வந்து நம்ம ஃபேக்குன்னு சொல்ல முடியாது மேம். அந்த காலத்தில் எல்லாமே வந்து நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு தான் அவங்க வந்து அவங்க லைஃபே வந்து ட்ராவல் ஆச்சு. வந்து சில விஷயங்க வந்து இப்போ வர விஷயங்க மேபி வந்து ஃபேக்காக இருக்கலாம். அப்போ ட்ரெண்டிங் மேபி அந்த மாதிரி மாறிட்டு இருக்கங்காட்டி
ஒரு five years back ma'am
ஆனா நியூஸ் பேப்பரை விட ஆன்லைன்ல தான் அதிகமா ஃபேக்கான நியூஸஸ் எல்லாமே மொபைல்ல தான் அதிகமா வருது. நிறைய பேர் மொபைல் வழி இந்த ஆன்லைன் இதுல வந்து தான் நிறைய பேர் ஏமாத்தப்படுறாங்க.
அதில்
நியூஸ் பேப்பரை விட அதிகமா நான் சொல்லுவேன் மொபைல் தான்.
எந்த விஷயத்துலையெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க?
அது பார்த்தாக்கா நல்லா இருந்துச்சு. ஆனாக்கா அது எனக்கு பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப இது இன்ஸ்டாகிராம் அதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபேக் தான், முக்கால்வாசி ஃபேக் தான்.
அப்படி
ஏதோ ஒன் ஆர் டூ தான் நம்ம நம்புற மாதிரி.
கமெண்ட் வந்து யாருக்கு வேணாலும் போடலாம், என்ன வேணாலும் போடலாம்ல கமெண்ட்ல.
இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸை வச்சே கமெண்ட் போட வைக்கலாம்.
ஆமா,
கமெண்ட்ஸை வச்செல்லாம் நம்ம கண்டிப்பாக எதையுமே இது பண்ண முடியாது.
கமெண்ட் போடலாம், ஆனால் வந்து எல்லாமே ஃபேஸ் ஃபேக் இல்லை. இப்போ நானும் தான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஆனால் எல்லாமே ஃபேக் ஆனது இல்லை. நம்ம அதோட ரிவ்யூ எல்லாமே போய் நம்ம சர்ச் பண்ணி நம்ம பார்த்துட்டு தான் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அதுலேயே வந்து கீழே வந்து ரிவ்யூஸ்லேயே வே அந்த நீங்கள் ஒரு சாரீ ஆர்டர் பண்ணுறீங்கன்னா அந்த சாரீலேயே கீழே வந்து நிறையா வந்து அந்த மாதிரி சாரீஸ் வந்திருக்கும், அப் ரிவ்யூவில் போட்டிருப்பாங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ண வரோம் இல்லைங்க மேம்?
ரிவ்யூ நம்பி தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்களா?
மேம் இல்லைங்க மேம், ரிவ்யூ அந்த பாயிண்ட்ஸ் வந்து அவங்க அந்த ஸ்டார் வந்து நீங்கள் கொடுத்துருப்பாங்க மேம், அது கீழே.
ம்.
அது
மாதிரி கண்டிப்பா ஆன்லைன்ல
இப்போ நீங்கள்
வராது.
இருக்காது.
ஆன்லைனில் வாங்குறீங்க, ஒரு சாரியாக ஒன்று ஆர்டர் பண்ணுறீங்கன்னா,
நம்ம அதை நம்பி வாங்கினோம்னா வீட்டுக்கு வந்தோம் அதை பார்க்க.
ஆனால் இப்போ
சாரியாக ஆர்டர் பண்ணுறீங்கன்னா கடையில் போய் எடுக்கிற மாதிரி நீங்கள் மொபைல் எடுக்கிற மாதிரி ஒன்றா வருமா? கடையில் போனாங்கன்னா எடுத்து பார்க்கலாம், கிளாத் எப்படி இருக்குது, ஏதோ டேமேஜ் இருக்குது அப்படின்னு பார்ப்பீங்க. மொபைலில் நீங்கள் ஆர்டர் போடுறீங்க, உங்களுக்கு அடுத்த நிமிஷமே வந்து கையில் கொடுக்குறாங்களா? டென் டேஸ் ஆகுது, வந்து எப்படி வரும் உங்களுக்கு? டேமேஜ் எல்லாம் வருமா?
அதில் ரிட்டர்ன்
ரிட்டர்ன் பாலிசி நம்ம செக் பண்றது இல்லை. நிறைய பேர் அதை தப்பு பண்றாங்க. ரிட்டர்ன் பாலிசி செக், அந்த சாரி ஆன்லைன் ஆர்டர்ல வந்து பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் பாலிசிஸ் இருக்கு. நிறைய பேர் அதை யாருமே கவனிக்கிறதே கிடையாது. உண்மையாலுமே சொல்லணும்னா அதை நிறைய செக் பண்ணிட்டு தான் நம்ம ஆர்டர் போடணும். ரிட்டர்ன் பாலிசி இருக்கா, ரிட்டர்ன் பாலிசி இல்லாட்டி ஆர்டர் போடக்கூடாது யாருமே. ஈவன் நான் நானே ஆர்டர் போட மாட்டேன். ரிட்டர்ன் பாலிசி இருந்தால் மட்டும்தான் ஆர்டர் போடணும். அந்த சைட் உங்களுக்கு ட்ரஸ்டபுளா இருந்தால் மட்டும்தான் நம்ம அதை ஆர்டர் போடணும். யாராவது வாங்கியிருக்காங்களா, ரிவ்யூஸ் இருக்கா, எவ்வளோ ரேட்டிங்ஸ் இருக்கு, குவாலிட்டி எப்படி இருக்கு, எல்லாம் செக் பண்ணிட்டு தான் நம்ம வாங்கணும். நம்ம பாட்டுக்கு எடுத்த உடனே நம்ம ஆர்டர் போடக்கூடாது. பிடிச்சிருக்குது, ரேட்டிங்ஸ் ஓகே, பரவாயில்ல, ரேட் கம்மியா இருக்கு அப்படின்னு நம்ம ஆர்டர் போடுவோம். ரேட் கம்மியா இருந்தாலும் அதிகமா இருந்தாலும் குவாலிட்டி வைஸ் பார்க்கணும். அதுல வந்து அவங்க என்னென்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் போட்டிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும். அதுல டிஸ்கிரிப்ஷன் அதுல கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம படிச்சு பார்த்துட்டு அந்த ரேட்டிங்ஸ் எப்படி இருக்கு, ரிவ்யூஸ் எப்படி இருக்கு, சிஓடி இருக்கா, இது இருந்தா மட்டும்தான் நம்ம வாங்குவோம்.
இது என்ன இருந்தாலுமே வந்து நம்ம நேரில் போய் வாங்குற மாதிரி வந்து இருக்காது.
ஆமா, நேர்ல போய்
என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னதான் இருந்தாலுமே வந்து மேபி ரெவ்யூ ரிவ்யூஸ் மேபி இருக்கலாம், ஸ்டார் ரேட்டிங் இருக்கலாம்.
அதுவும் ஒரு டைம் வேஸ்டேஜ் பண்றது தான்.
பட் வந்து என்ன நேரில் போய் அக்கார்டிங் டு இந்த டாபிக் பொறுத்த வரைக்கும் வந்து நேரில் போய் வாங்குற மாதிரி வந்து இருக்காது. ஓகேங்களா?
Social me social media வந்து நான் பேடுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து அதிகமாக ஃபோன் பார்த்தனால எங்கள் அம்மா வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க. அதனால பார்த்தனால வரையும் கண்ணில் ப்ராப்ளம் வந்து ஐ கண்ணாடி போட்டேன். சோசியல் மீடியா வந்து பேடு.
அதுக்குன்னு ரொம்ப நேரமும் ஃபோன் பார்க்கக்கூடாது, மொபைல்ஸ் யூஸ் பண்ணக்கூடாது. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனும் யூஸ் பண்ணக்கூடாது மொபைல்ஸ். என் பையன் முதல்ல ஃபோன் பார்த்துட்டு இருந்தான். இப்போ கொஞ்ச நாளாக ஒரு சில ப்ரிகாஷன்ஸ் கொடுக்கவும் இப்போ அவன் ஃபோன் பார்க்கறது இல்லை. தேவைன்னா மட்டும்தான் ஆன்லைன்ல ஏதாவது அவனுக்கு ஹோம்ஒர்க் வந்துச்சுன்னா மட்டும்தான் நாங்கள் காமிக்கிறத ஒழிய மற்றபடிக்கு நாங்கள் மொபைல்ஸ் வந்து அவ்வளோவா யூஸ் பண்ணுறது கிடையாது.
என்ன என்ன சொல்லி அவனை வந்து கரெக்ட் பண்ணீங்க?
ப்ரிகாஷன்ஸ் வந்து நீ ரொம்ப ஃபோன் பார்த்தேன்னா உனக்கு கண்ணு வந்து கண்ணில் இன்ஃபெக்ஷன் வரும், நீ அப்புறம் கண்ணாடி போடணும், உனக்கு அசிங்கமாக இருக்கும், அதனால் நீ அதுக்கு ரெடினா நீ ஃபோன் பாரு, இல்லாட்டி நீ ஃபோன் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்காட்டி இப்போ அவன் பார்க்கறது கிடையாது.
Okay, super
இந்த அக்கா சொன்னது கரெக்ட் தான். என்னோட பேபி வந்து நம் நம்ம பேபிஸ் எல்லாம் வந்து மேரேஜ் மேரேஜுக்கு அப்புறம் நம்ம பேபிஸ் எல்லாம் எப்படி நான் நம்மளோட ஹேண்டில் தான் இருக்குது, நம்ம எப்படி வளர்த்திட்டு வரோம் அப்படின்னு. மொபைல் சோஷியல் மீடியா வந்து இப்போ எல்லாருமே வந்து ஃப்ரீயாக இருக்கும், பேரண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாம் மொபைல் கொடுத்துட்றாங்க, அவங்க கொஞ்சம் நேரமாச்சும் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. அதனால பேபிஸ் வந்து நிறைய எஃபெக்ட் ஆகுறாங்க அதில். அதனால வந்து இது பேட் தான். இப்போ நான் குட் என்னென்னா, இப்போ என்னோட பேபிக்கு வந்து நான் வந்து மொபைலையும் நான் தரவே மாட்டேன். அவன் வந்து நிறையா ப்ளே பண்ண கொடுத்துட்டே இருப்பேன். இப்போ சும்மாவே உட்காந்துருந்தாலும் க்ரையான்ஸோ ஒரு ட்ராயிங் நான் பண்ணி கொடுத்துட்டு ஒரு பென்னு அது மாதிரி கொடுத்தா அவன் வந்து க்ரைன் பண்ணிகிட்டே இருப்பான். அப்போ வந்து அவங்க மெமரி பவர் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் வந்து இப்போ எல்லா பேபிஸும் வந்து சாப்பிடும் போது மொபைல் யூஸ் மொபைல் கொடுத்தா தான் சாப்பிடுவான் அப்படின்னு வந்து நம்மளோட பேரண்ட்ஸோட திங்கிங்கே அது மாதிரி வந்து செட் ஆயிடுச்சு. ஆனால் அது தப்பு. அப்படி கொடுக்கறத கீழே உட்கார வச்சு சாப்பிட வச்சு பழக்கணும், அதுதான் வந்து குட் ஹேபிட். அதனால இதுலேருந்து என்னென்னா, மொபைல் வந்து அதிகமாக நம்மளோட ஜென்ரேஷன் ஓகே, இனி வர ஃப்யூச்சர் ஜென்ரேஷன் வந்து எல்லாமே நம்ம ஹே ஹேண்டில் தான் இருக்குது. நம்ம எப்படி வளர்த்தோம்னா நம்ம கையில் தான் இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம்.
சூப்பர். சரி, இது எப்படி கன்க்ளூட் பண்ணலான்னா, ரெண்டுமே வந்து குட் அண்ட் பேட் ரெண்டுமே சோஷியல் மீடியாவில் வந்து இருக்கு. நம்ம வந்து எப்படி வந்து எடுத்துக்கிறோம், அது வந்து பாசிட்டிவாக இருந்தாலும் சரி நெகட்டிவாக இருந்தாலும் எந்த எதுக்கு வேணுமோ அதுக்கு மட்டும்தான் வந்து நம்ம மொபைல் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? இல்லாட்டி எந்த அளவுக்கு வந்து அவங்க சைல்டை வந்து என்கேஜ் பண்ணணுமோ வந்து அந்த அளவுக்கு வந்து என்கேஜ் பண்ணி கொண்டு போகணும். ஓகேவா? ரெண்டுமே இம்பார்ட்டன்ஸ் தான், பட் நம்ம எடுத்துக்கிறதுல தான் இருக்குது. யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? Thank you so much.